இந்த ஆடியோ கேளுங்க.
Soundharya மேடம் என்ன பண்ணாங்கன்னா பாஞ்சு வந்தாங்க. இப்படி பண்ணாங்க.
இப்போ இந்த படத்தை அப்படியே பாருங்கள். Soundharya மேடம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் அவன் கை எங்கே இருக்குது, Soundharya கை ஏதோ ரெண்டு கையும் Soundharya வந்து இந்த மாதிரி கொடையில் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி இவன் செய்முறை காமிச்சான்ல, அதே இந்த படங்களில் பாருங்கள், Soundharya வந்து ஒரு கையை வந்து கொடைக்கு மேலேயும் இன்னொரு கையை தான் வந்து என்ன அன்சிதா மேலே வந்து லைட்டாக வச்சு அந்த கொடையை வந்து பிடுங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னொரு கையை எடுத்துட்டு ஒரு கையில் மட்டும்தான் சும்மா வந்து கொடையை இப்படி பிடிச்சிருப்பாங்க, சும்மா தான் பிடிச்சிருப்பாங்க. அன்சிதா வந்து விடாமல் அதுவும் பிடிச்சி இழுத்துருக்கும். அவ்வளோதான் நடந்தது. பாருங்கள், திருப்பி அன்சிதா என்ன பண்ணுதுன்னா இன்னொரு கையை கொண்டு வந்து மேலே வச்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த குறும்படம் நம்ம எதுக்கு போகிறோம் அப்படின்னா, இந்த Muthukumaran அப்படிங்கிற கேடுகட்டவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து வாண்டடாக அந்த பழியெல்லாம் தூக்கி ஏதோ Soundharya வந்து அப்படியே பிடிச்சி இழுத்தாங்க, அடித்தாங்க. அதாவது அவன் அருண் வந்து அருணோட மீட்டிங் பேசிகிட்டு இருக்கான். அப்போ என்ன பண்ணுறான்னா வாண்டடாக அந்த கொடை எடுங்க அப்படின்னு சொல்லி அதை திருப்பி டெமோ காட்டுறான். செய்முறை திருப்பி பண்ணி எப்படி வந்து Soundharya இவங்களை தாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி டெமோவில் அப்பட்டமாக Soundharya மேலே பழி போடுறான். Soundharya வந்து அவங்க கையெல்லாம் பிடிக்கவே கிடையாது. அதாவது ரெண்டு கொ இவன் கையை எப்படி வச்சுருக்கான், ஏதோ ரெண்டு கையை வந்து இப்படி பிடிச்சாங்க அப்படிங்கிறான். கிடையாது, Soundharya வந்து ஒரு கையை மேலேயும் இன்னொரு கையை சேச்சி பிடிச்சிருந்தாங்களே அந்த இதை பிடிச்சி இப்படி இழுத்துருப்பாங்க, அவ்வளோதான். அது ஒரு செகண்டு தான், அடிக்கலை எதுவும் பண்ணல. ஆனால் இவன் எப்படி கட்டமைக்கிறான் அப்படின்னா, Soundharya வந்து பாஞ்சு வந்தாங்க, Soundharya பாஞ்சு வந்து தாக்குனாங்க, அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதை கட்டமைக்கிறான். ஆக்சுவலாக அன்சிதா சேச்சி என்ன சொல்லுச்சுன்னா, அவங்க என்னை அடிக்கலை, அவங்க வந்து சும்மா அப்படியே வந்தாங்க, அவங்க வந்தது தான் தப்பு அப்படின்னு தான் சொல்லுது. அடிக்கலை அடிக்கலைங்குது. அது மாதிரி என் மேலே கை வைக்கல கை வைக்கல அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் இந்த Muthukumaran என்ன பண்ணுறான் அப்படின்னா, வாண்டடாக ஒரு சீனை கிரியேட் பண்ணி அதுக்கு டெமோ காமிச்சு இந்த மாதிரி வந்து Soundharya வந்து அடிச்சிட்டாங்க சேச்சி அப்படின்னு சொல்லி அதை அப்படியே பொய்யா மாத்திரா பாருங்க. இதாங்க இவனோட உண்மை முகம். ஒரு கேடு கெட்டவனால் எப்படி பிஹேவ் பண்ண முடியுமோ அப்படி தான் பிஹேவ் பண்ணுறான். ஆக்சுவலாக அன்சிதா என்ன சொல்லுது, கை வைக்க கிடையாதுன்றுச்சு. அந்த வீடியோ எல்லாமே இருக்குது. அந்த சண்டையெல்லாம் அதுவே வெளியே வந்துருச்சு, அதே சொல்லிருச்சு, வாயில் சொல்லிருச்சு. அதுக்கப்புறமும் இவன் வந்து இந்த அளவுக்கு கேடுகெட்டத்தனமாக நடக்கிறான் அப்படின்னா இவன் எந்த மாதிரியான ஒரு கேடுகெட்டவன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்க மக்களே. நன்றி, வணக்கம்.